இங்க சில மாணவர்கள் ரயில்ல இல்லைன்னா ஆகாய விமானத்துல அப்படி இல்லைன்னா கப்பல் மூலியமா அவங்களோட கோடை விடுமுறையை கொண்டாடுறதுக்கு பயணப்பட்டிருக்காங்க. இதோ இங்க இருக்கு இல்லையா இந்த செவ்வக வரைபடம் எத்தனை மாணவர்கள் என்ன வகையான பயணத்தை மேற்கொள்றாங்க அப்படிங்கிறத காட்டுது. சரி, நாம இப்போ இத பார்க்கலாம். அஞ்சு மாணவர்கள் ரயில் மூலம் பயணம் செய்றாங்க. பத்து மாணவர்கள் விமானம் மூலம் பயணம் செய்றாங்க. ரெண்டு மாணவர்கள் கப்பல் மூலமா பயணம் செய்றாங்க. இப்போ என்ன கேள்வி கேட்கப்பட்டிருக்குன்னா, கப்பல்ல பயணம் செஞ்சவங்களை விட விமானம் பயணம் செஞ்சவங்க எத்தனை பேர் அப்படிங்கிறது தான். சரி, பத்து மாணவர்கள் விமானத்திலையும் ரெண்டு மாணவர்கள் கப்பல்லையும் பயணம் செஞ்சிருக்காங்க. அப்படின்னா ரெண்டை விட பத்து பெருசு இல்லையா? அப்படின்னா ரெண்டை விட பத்தானது எவ்வளவு அதிகம்னு பார்க்க போறோம். பத்து கழித்தல் ரெண்டு எவ்வளவு? பத்து கழித்தல் ரெண்டானது எட்டுன்னு ஆயிடும். அப்போ கப்பல்ல பயணம் செஞ்சவங்களை விட விமானத்துல எட்டு மாணவர்கள் கூடுதலா பயணம் செஞ்சிருக்காங்க. இத இந்த விளக்க படத்துலயும் நம்ம பார்க்கலாம். அப்போ கப்பல்ல பயணம் செஞ்சவங்களோட எண்ணிக்கையான ரெண்டுல இருந்து விமானத்துல பயணம் செஞ்சவங்களோட எண்ணிக்கையான பத்துக்கு சென்றால் அத நாமளே எண்ணலாம். இப்போ ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு. ஆக கப்பலை விட விமானத்துல எட்டு பேர் கூடுதலா பயணம் செஞ்சிருக்காங்க. சரியான விடை. அடுத்ததா இன்னொரு கணக்கை பார்த்துடலாம். சன்னி, ரோவன் மற்றும் பாஸ்டர் அப்படிங்கிற மூணு நாய்ங்க எலும்பு துண்டுங்களை அவங்களோட வீட்டோட பின்புறத்தை புதைச்சி வச்சிருக்கு. இந்த செவ்வக விளக்கப்படமானது ஒவ்வொரு நாயும் எத்தனை எலும்பு துண்டுங்களை புதைச்சி வச்சிருக்கு அப்படிங்கிறத காட்டுது. இப்போ இதை கொஞ்சம் கவனிக்கலாம். சன்னி பத்து எலும்பு துண்டுகளை புதைச்சி வச்சிருக்கு. ரோவன் மூணு எலும்பு துண்டுகளை புதைச்சி வச்சிருந்தது. பாஸ்டர் ஏழு எலும்பு துண்டுகளை புதைச்சி வச்சிருந்தது. இப்போ கேள்வி என்னன்னா, ரோவன் சன்னியை விட எத்தனை எலும்பு துண்டுகள் குறைவா புதைச்சி வச்சிருந்தது அப்படிங்கிறது தான். சரி, அதை இப்ப பார்க்கலாம். ரோவன் வந்து மூணு எலும்பு துண்டுகளை புதைச்சது இல்லையா? சன்னி பத்து எலும்பு துண்டுகளை புதைச்சி வச்சிருந்தது. அப்படின்னா மூணானது பத்தை விட எத்தனை குறைவு? நாம பத்துல இருந்து மூணை கழிச்சிட்டா நமக்கு ஏழுன்னு விட கிடைக்கும். இல்லைன்னா பத்துல இருந்து ஏழை கழிச்சா நமக்கு மூணுன்னு கிடைச்சிடும். இதை எப்படி வேணா நம்ம பண்ணிக்கலாம். அதை இப்போ எண்ணலாமா? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு. அப்படின்னா ரோவனானது சன்னியை விட ஏழு எலும்பு துண்டுகள் குறைவா புதைச்சி இருந்தது.
சரியான விடை. இப்போ இதே மாதிரி இன்னொரு கணக்கு செஞ்சிருவோமா? இதுதான் கடைசி. சரி, இப்போ நவம்பர் மாதத்தோட காலநிலை வெப்பமா, மேகமூட்டமா இல்ல மழையாவும் இருந்தது. இந்த செவ்வக வரைபடம் என்ன சொல்லுதுன்னா, ஒவ்வொரு வகை காலநிலை நிலவிய நாட்களோட எண்ணிக்கையை காட்டுது. சரி, நவம்பர்ல பதினெட்டு வெப்பமான நாட்கள் இருக்குது. அதே நவம்பர்ல ஏழு மேகமூட்டமான நாட்களும் இருக்குது. மறுபடியும் நவம்பர்ல அஞ்சு மழை நாட்களும் இருக்குது. இப்போ என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா, நவம்பர்ல எத்தனை நாட்கள் மழையா இருந்துச்சு அப்படின்னு தான். இதை நாம வரைபடத்தை பார்த்து உடனே சொல்லிடலாம். இப்போ மழை பெய்யக்கூடிய காலநிலைக்கான பகுதியை கொஞ்சம் பார்க்கலாம். மேலும் இந்த வரைபடத்துல அஞ்சு வரையிலான எண்ணிக்கையை அது காட்டுது. அப்படின்னா நவம்பர்ல அஞ்சு நாட்கள் மழை பெஞ்சிருக்கு. விடையை சரி பார்க்கலாமா? சரியான விடை. நாம வேறொரு காணொளியில மறுபடியும் சந்திக்கலாம்.